எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முத்தத்தோட அர்த்தங்கள் தான். சரிங்களா? ஒவ்வொரு முத்தத்துக்கும் ஒவ்வொரு விதமான அர்த்தங்கள் இருக்குது. அதை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். காதலின் முதல் மொழி முத்தம். நம்மளோட அன்புக்குரியவர் மீது கோபத்தோடு இருந்தாலும் ஒரு முத்தம் கொடுத்தோம்னா அந்த கோபமே போயிடும். முத்தமிடும் இடம் எங்கே இரு என்பதை பொறுத்து தான் அது அர்த்தங்களும் மாறுதாமா. சரிங்களா? அதுதான் நம்ம எண்ணத்தையும் வெளிப்படுத்தும். சங்கேத பாஷையாக கூட முத்தத்தை பயன்படுத்தலாமா. காதலர் அதிக அளவில் முத்தமிட நினைக்கும் இடம் உதடுதான். உதட்டில் முத்தமிட்டால் நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு அர்த்தமா. கைகளில் முத்தமிட்டா நான் உன்னை பக்தியோடு வணங்குறேன் அப்படின்னு அர்த்தமா. கன்னத்துல முத்தமிட்டானா நான் உன்னோட நட்பாக இருக்க விரும்புறேன் அப்படின்னு அர்த்தமாமா. நாசியில முத்தமிட்டா நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு அர்த்தமா. கழுத்துல முத்தமிட்டா நீ எனக்கு வேண்டும் அப்படின்னு அர்த்தமா. அதே சமயம் காதுல முத்தமிட்டா சும்மா வேடிக்கையா முத்தமிட்டேன் அப்படின்னு அர்த்தமா. கண் இமைகளின் மீது முத்தமிட்டா உன்னை நான் எப்போதும், அதாவது உன்னோட நான் எப்போதும் இருக்க விரும்புறேன், உன்னை விட்டு பிரியாம இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அர்த்தமா. நெற்றியின் மீது முத்தமிட்டா நான் உன்னை மதிக்கிறேன் என்று நீ எனக்கு வேணும் அப்படின்னு அர்த்தமாமா. ஓகேங்களா? இப்போ தெரிஞ்சிருக்கும் எங்கெங்க முத்தமிட்டா என்னென்ன அர்த்தம்னு. இந்த மெசேஜ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை, தெரியாதவங்களுக்கு சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். Thank you.